அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். பிரான்ஸ் நாட்டு பெண்மணி மரியம் சோஃபியா அந்நாட்டு ஜனாதிபதி மெக்ரோனுக்கு எழுதிய கடிதம். நான் ஏன் இஸ்லாமை தழுவினேன்? அல்லாஹ் ஒருவனுக்கு நேர்வழி காட்டினால் அவர்களது உள்ள கிடங்கை எவ்வாறு இருக்கும் என்பதை இஸ்லாமை தழுவிய இச்சகோதரியின் கடிதம் ஒரு சான்று. மாலியின் கிளர்ச்சி குழுவினர் பிடியில் சுமார் நான்கு வருடங்கள் பணைய கைதியாக இருந்து இருநூறு பிணை கைதிகளை பிரான்ஸ் அரசு விடுவித்ததால் கடந்த ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை விடுதலையான பிரான்ஸ் நாட்டு பெண்மணி சோஃபியா எழு எழுபத்தைந்து வயது இஸ்லாமை ஏற்று மரியமாக மாறிய பின்னர் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனுக்கு எழுதிய கடிதம் பல்வேறு ஊடகங்களில் வெளியாகி உள்ளது. அதன் தமிழ் வடிவமே இதோ. மரியம் பெத்ரோனிடம் இருந்து பிரான்ஸ் ஜனாதிபதி திரு மெக்ரோன் அவர்களுக்கு, சத்திய பாதையில் பயணிப்பவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நீங்கள் பெரும் அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் உள்ளதாக எனக்கு அறிய கிடைத்தது. உங்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி நியாயமானது. எப்படி ஒரு தூய வெள்ளை இனத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க மதத்தை பின்பற்றும் சோஃபியா பெத்ரோனின் என்ற பிரான்ஸ் பெண்மணி எழுபத்தைந்து வயதை தாண்டியதன் பின்னர் இஸ்லாத்தை தழுவ முடியும்? அதுவும் நான்கு வருடங்கள் முஸ்லிம்களின் பிடியில் கைதியாக இருந்து விடுதலை அடைந்த போது இது நிகழ்கிறது. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்திருக்கும். இது எப்படி நடந்தது? திரு மெக்ரோன் அவர்களே, அந்த ரகசியத்தை நான் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன், கேளுங்கள். நான் முஸ்லிம்களின் பிடியில் பணைய கைதியாக இருந்தது உண்மைதான். ஆனால் அவர்கள் என்னுடன் ஒருபோதும் மோசமான முறையில் தரக்குறைவாக நடந்து கொள்ளவில்லை. மிகவும் மரியாதை தந்து கண்ணியத்தோடு பண்போடும் நான் பண்போடும் தான் நடந்து கொண்டார்கள். எனக்கு உரிய முறையில் சாப்பாடு தந்து கவனிப்பதில் எந்த குறையும் வைக்கவில்லை. அவர்களிடம் போதிய அடிப்படை வ வளங்கள் இருக்கவில்லை. பல்வேறு பற்றாக்குறைகள் அவர்களுக்கு இருந்த போதிலும் கூட விட்டுக்கொடுப்புடன் எனது தேவையை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் காட்டினார்கள். அவர்கள் ஒருபோதும் நான் மானபங்கப்படும் வகையில் நடந்து கொள்ளவில்லை. யாரும் என்னை வார்த்தையாலோ அல்லது உடல் ரீதியாலோ சீண்டவும் இல்லை. எனது தனிப்பட்ட அந்தரங்க விஷயங்களை மிகவும் மதித்து மரியாதையோடு நடந்து கொண்டார்கள். அவர்கள் எனது மதத்தை குறை கூறவும் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையோ அல்லது அவர்களின் தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையோ நீங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்துவது போன்று அவர்கள் நிந்திக்கவும் பேசவும் இல்லை. அவர்கள் என் மீது இஸ்லாத்தை திணிக்கவும் இல்லை, இஸ்லாத்தை தழுவுமாறு நிர்பந்திக்கவும் இல்லை. ஆனாலும் நான் இஸ்லாத்தை அவர்களின் பண்பாட்டுகளிலும் அன்றாட வாழ்க்கையிலும் கண்டு கொண்டேன். அவர்கள் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்து ஐவேளை தங்களது இரட்சகனுக்கு தொழுவதை கண்டேன். ரமதான் மாதத்தில் நோன்பு வைப்பதையும் கண்டேன். திரு மெக்ரோன் அவர்களே, மாலி மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு வறிய நாடு. அங்குள்ள முஸ்லிம்கள் வறுமையில் வாழ்கின்றனர். அங்கு அவர்களுக்கு ஈபிள் கோபுரம் இல்லை. எமது நாட்டில் உள்ளது போல் உயர்ந்த ரக வாசனை பொருட்களை அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் மிக நல்ல முறையில் உடல் சுத்தமாக வைத்திருப்பார்கள். அவர்களின் உள்ளமும் பரிசுத்தமாக இருப்பதை காண முடிந்தது. அவர்களிடம் ஆடம்பர வாகனங்கள் கிடையாது. அவர்களுக்கு சொந்தமாக நட்சத்திர ஹோட்டல்களும் இல்லை. அவர்கள் மாட மாளிகையில் வசிப்பவர்களும் அல்ல. ஆனாலும் அவர்களின் நெஞ்சுறுதி வானளாவியது. அவர்களின் நம்பிக்கை மலையை விட உறுதியானது. அவர்கள் உள்ளங்கள் எப்பொழுதும் எல்லாம் வல்ல இறைவனையே நாடி நிற்கும். திரு மெக்ரோன் அவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்நாளில் குர்ஆனை ஓத கேட்டதுண்டா? அவர்கள் அல்லும் பகலும் குர்ஆனை ஓதுவார்கள். இரவு நேர தொழுகையிலும் ஓதுவார்கள். அது என்ன அழகான ஓதல்! அதன் ஓசை நயம்தான் என்ன! அது வசீகரிக்கும் சக்தி வாய்ந்தது. பொருள் விளங்காவிட்டாலும் மேனி நடுங்கும், உடல் சிலிர்க்கும், உள்ளத்தில் பூரிப்பை ஏற்படுத்தும். அவர்கள் குர்ஆனை மனனம் செய்து இதயத்தில் இருந்து ஓதுவார்கள். நீங்கள் அதனை செவிமடுக்கும் போதே உள்ளுணர்வு இது மனிதனின் வார்த்தை அல்ல என்பதை உணர்த்தும். அது வானத்தில் இருந்து இறங்கிய தெய்வீக வசனங்கள் என்பதை உணர்வீர்கள். காலை மாலை அவர்கள் ஓதும் குர்ஆனிய வசனங்களை கேட்கும் பொழுது அதன் கருத்துக்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தீராத ஆசை உங்களுக்கு உள்ளத்தில் பீறிட்டு பாயும். திரு மெக்ரோன் அவர்களே, நீங்கள் அந்த முஸ்லிம்களைப் போன்று என்றாவது ஒரு நாள் உங்கள் வாழ்நாளில் குனிந்து பணிந்து மண்ணில் நெற்றியை வைத்து வணங்கியதுண்டா? உங்கள் கவலையை படைத்த இறைவனிடம் சொன்னதுண்டா? இறை அருட்கொடைகளுக்கு நன்றி சொன்னதுண்டா? என்றாவது ஒரு நாள் இறை நெருக்கத்தை உணர்ந்ததுண்டா? அவர்கள் ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் இப்படித்தான் இறை தொடர்பை பேணுகிறார்கள். அவர்கள் தங்கள் வாழ்வில் இருப்பதை கொண்டு திருப்தியோடு காண்பதை பாருங்கள். உங்கள் வாழ்வில் ஆயிரம் இருந்தும் நீங்கள் நிம்மதி இழந்து நிற்பதை பாருங்கள். திரு மெக்ரோன் அவர்களே, அவர்களின் மேனி கரியை போன்ற கருப்பு நிறமானது. ஆனால் பாலை போல வெண்மையான உள்ளம் கொண்டவர்கள். எளிமையான உடையை உடுத்துவார்கள். அவர்களுடைய கணவர்களுக்கு மாத்திரமே அழகு ராணியாக திகழ்வார்கள். அந்நிய ஆண்களோடு தனித்திருக்கவோ அந்யோன்யமாக பழகவோ மாட்டார்கள். கணவன் இல்லாத நேரத்தில் பிற ஆடவர்களை வீட்டுக்குள் நுழைய அனுமதி தரமாட்டார்கள். கற்பை பாதுகாப்பார்கள். தன் கணவனுக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள். தங்கள் வாழ்க்கையை துணைகளை புறந்தள்ளிவிட்டு நாய்களோடு சல்லாபம் கொள்ளவும் மாட்டார்கள். அவர்கள் விபச்சாரம் செய்வதில்லை, மது அருந்துவதும் இல்லை, சூது விளையாடுவதும் இல்லை. தன்னிறச் சேர்க்கை என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியாது.
திரு மெக்ரோன் அவர்களே, அங்குள்ள முஸ்லிம்கள் அனைத்து நபிமார்களையும் விசுவாசம் கொண்டுள்ளார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தான். எங்களை விட அவர்கள் ஈசா மீதும் அவர்கள் தாயார் மரியம் மீதும் அன்பு வைத்துள்ளார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மற்றும் மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் தரத்தில் வைத்து மதிக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவர்கள் காட்டும் அன்பு பாசம் என்னை நெகிழ வைத்தது. அதனால் தான் நான் எனக்கு அந்த பெயரை சூட்டிக்கொண்டேன். திரு மெக்ரோன் அவர்களே, அவர்களை எங்களை விட எப்படி ஈசா மீது அன்பு செலுத்த முடியும் என நீங்கள் கேட்கலாம். ஆம், அவர்கள் ஈசாவின் மீது காட்டும் அன்பு எங்களை விட அதிகமாகவே உள்ளது. நாம் இயேசுவின் பெயரால் அப்பாவி ஏழை மக்களின் உயிர்களை குடித்துள்ளோம். அவர்கள் நாட்டை ஆக்கிரமித்து செய்து சொத்துக்களை சூறையாடியுள்ளோம். அவர்கள் மத்தியில் கலவரங்களை உண்டாக்கி ஆயுதங்களை விற்பனை செய்துள்ளோம். அவர்களின் அமைதியான வாழ்க்கையை கபாலிகரம் செய்துள்ளோம். அத்தனையும் செய்துவிட்டு அவர்களை பயங்கரவாதிகள் என உலகிற்கு காட்டுகிறோம். உண்மையில் நாம் தான் உண்மையான பயங்கரவாதிகள், அது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் என்னுடனும் ஏனைய பணைய கைதிகளுடனும் இயேசுவின் மனித நேய பண்புகளுடன் நடந்து கொண்டார்கள். வேதங்களிலிருந்து அந்த உண்மைகள் எங்களுக்கு போதிக்கப்பட்டன. ஆலயங்களில் அந்த பண்பாடுகளை நாம் கற்றோம். ஆனால் நடைமுறை வாழ்வில் அது எங்களிடம் இருக்கவில்லை, முஸ்லிம்களிடம் உள்ளது. திரு மெக்ரோன் அவர்களே, இந்த நான்கு வருடத்தில் இஸ்லாத்தில் மனிதநேய பண்புகளையும் எளிமையான வாழ்வொழுக்கங்களையும் நிதர்சனமாக கண்டதன் பிறகு கூட சிறைவாசம் அனுபவித்த மாலி நாட்டில் நான் காதலித்த இஸ்லாத்தை வெளிப்படுத்த விரும்பவில்லை. காரணம், வாளுக்கு பயந்து நிர்பந்த நிலையில் நிர்பந்த நிலையில் இஸ்லாத்தை தழுவியதாக பலர் எண்ணக்கூடும் அல்லவா? அதனால் தான் எனது தாயகம் மண்ணில் சுதந்திரமாக இருக்கும் நிலையில் நான் ஒரு முஸ்லிம் என்பதை பிரகடனம் செய்ய தீர்மானித்தேன். அதன் மூலம் மில்லியன் கணக்கான பிரெஞ்சு மக்களுக்கும் ஐரோப்பா வாழ் கிறிஸ்தவர்கள் மற்றும் நாஸ்திகர்களுக்கும் இஸ்லாத்தின் தூதை அறிமுகம் செய்ய முடியும் என தீர்மானித்தேன். திரு மெக்ரோன் அவர்களே, இதுதான் நான் அறிந்த இனிய இஸ்லாம் மதம். நீங்கள் அதற்கெதிரான இரவு பகலாக பல சதிகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களும் மேற்குலக நாடுகளின் தலைவர்களும் பயங்கரவாதத்திற்கு எதிராக போராட்டம் என்ற பெயரில் முஸ்லிம்கள் வாழும் மண்ணில் ஆக்கிரமிப்பு செய்கிறீர்கள். அதற்கான பல போலியான நியாயங்களை பரப்புரை செய்கிறீர்கள். இஸ்லாத்தை பூண்டோடு அழிப்பதற்கு கனவு காணும் இஸ்ரேலின் சக்தி திட்டங்களுக்கு உதவுகிறீர்கள். ஆனால் இஸ்லாத்தின் தூய்மை என்னை கவர்ந்தது. இஸ்லாத்தின் மனித நேயம் என் உணர்வுகளின் பகுத்தறிவின் கிளர்ச்சி ஊட்டியது.
கண்கவரும் பிரெஞ்சு நாட்டில் இயற்கை அழகை விட வறிய நாடான மாலியில் எளிமையை நான் அழகாக காண்கிறேன். மீண்டும் அங்கு சென்று வாழ வேண்டும் என ஆவலாக உள்ளேன். எனது குடும்பம், உற்றார் உறவினர்கள், அன்பர்கள், நண்பர்கள், நாட்டு மக்கள் யாவரும் நான் பெற்ற இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உங்களையும் அந்த தூய்மையான இஸ்லாத்தின் பால் வருமாறு அழைப்பு விடுக்கிறேன். இஸ்லாம் மதம் பற்றிய உங்கள் பிழையான புரிதல்களை மீள்பார்வை செய்யுமாறு அன்பாய் வேண்டுகிறேன். நாளை இஸ்லாம் என்னும் உதய சூரியனின் பார்வையில் உலகம் விழித்து கொள்ளும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அது எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு கஷ்டமானதும் அல்ல, முடியாத காரியமும் அல்ல. நான் அந்த அல்லாஹ்வின் பால் முழுமையாக ஈமான் கொண்டு மீளுகிறேன். சத்தியத்தை நேசித்து அந்த பாதையில் பயணிப்பவர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்படிக்கு இஸ்லாத்தின் நிழலில் மீண்டும் புதிதாய் பிறந்தவள் மரியம் பெத்ரோனின்.